இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. நாம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதி உள்ளவராகவும் மேன்மை தாங்கியவராகவும் வாழ வேண்டும் என்று இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நாளில் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று சிறப்பான விதத்தில் நோயாளிகளுக்கான விசேஷ அபிஷேக கூட்டமும் புனித எண்ணெய் மந்திரித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான காரியமும் இந்த நாளில் நடக்க இருக்கின்றது. இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை சொல்லப்படும். தொடர்ந்து திவ்ய ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலி நிறைவுல நோயாளிகளுக்கான விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது ஒவ்வொருடைய நெத்தியிலும் கரங்களிலும் பூசப்படும், கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு வருகின்ற போது நான் சாட்சியாக வருவேன் என்ற புன்னகையோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு இருக்கிற கூப்பி ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் திருப்பலியிலும் உங்களுக்காக, உங்களோடு இணைந்து உடைய காரியங்களுக்காக, விண்ணப்பங்களுக்காக, ஜெபத்திற்காக வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற ஆசீர்வதிக்க ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். இன்றைய நாளில் நீங்கள் பாசிட்டிவா என்ன நினைக்கின்றீர்களோ அந்த காரியங்களை ஆனைமலை ஆரோக்கியத்தாய் ஆசீர்வதித்து விட்டார். இந்த காரியம் நிறைவேறிவிட்டது, மனமாறி விட்டார்கள், முடியாதது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது, போராட்டத்திலிருந்து ஒரு வெற்றி கிடைத்து விட்டது என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கன்ஃபியூசியஸை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். சாகும் தருவாயில் படுத்த படுக்கையில் இருக்கின்ற போது அவருடைய சீடர்களெல்லாம் சுற்றி நின்று, இதோ இறக்கும் தருவாயிலும் நம்முடைய குரு கன்ஃபியூசியஸ் ஏதாவது நமக்கு கற்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு அவர்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கன்ஃபியூசியஸ் ஒரு சீடனை பார்த்து கேட்டாராம், என் வாயில் என்ன இருக்கின்றது என்று. ஐயா, உங்கள் வாயில் நாக்கு இருக்கின்றது என்று கூறினார். கன்ஃபியூசியஸ் இன்னொரு சீடரை பார்த்து கேட்கின்றார், உன் வாயில் என்ன இருக்கின்றது என்று.
பற்களும் நாவும் இருக்கின்றது என்று சொல்ல, நாவு முதல் வந்ததா அல்லது பற்கள் முதலில் வந்ததா என்று. ஐயா, நாவுதான் முதலில் வந்தது, அதற்கு பிறகுதான் பற்கள். ஆனால் பற்கள் கடினமாக இருக்கும். இதோ பற்கள் கடினத்தன்மை கொண்டது, ஆனால் நாவோ மேன்மைத்தன்மை கொண்டது. கடினத்தன்மை சந்திக்க முடியாத, சாதிக்க முடியாததை மேன்மைத்தன்மை சாதிக்கும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பரிசேயர்கள் எப்போதுமே எதிர்மறை சிந்தனை கொண்டவராகவே இருந்தார்கள். மக்களை இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். ஒரு புறம் வன்மையை தூண்டுவது, கொலைவெறியை தூண்டுவது, அல்லது வேறு ஏதாவது எப்போது பார்த்தாலும் எதிர்மறை சக்திகளை கொண்டவராக பரிசேயர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மறுபக்கம் இயேசு நீதியும் அமைதியும் மேன்மையும் கொண்டவராக இருந்தார் என்றால் அது மிகையாகாது. இது நம்முடைய மனிதர்களாய் நம்மிடம் இரண்டு குணநலங்கள் உண்டு. ஒன்று இதோ விலங்கின் தன்மை, இன்னொன்று மனித தன்மை. ஒருபுறம் சாந்தத்தோடும் அமைதியோடும் நிம்மதியோடும் நீதியோடும் மேன்மையோடும் வாழ துடிக்கின்றார். மறுபுறம் வன்முறையை தூண்டக்கூடிய செயலிலும் சொல்லிலும் ஈடுபடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மேன்மையான சிந்தனையும் உண்டு, கீழ்த்தரமான சிந்தனையும் உண்டு. இதோ எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் மேன்மை உள்ளவராகவும் நீதி உள்ளவராகவும் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய நபராகவும் வாழ்கின்றார். அவரை போல நாமும் இருக்க வேண்டும். சண்டை சச்சரவோ அல்லது குரல் உயர்த்தி பேசுவதோ இழிவுபடுத்துவதோ அவமானப்படுத்துவதோ அல்லது இன்னும் பலதரப்பட்ட இழிவான செயலை செய்யாதவர்தான் ஆண்டவருடைய சீடராக இருக்க முடியும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் இவ்வாறாக எங்கு சென்றாலும் நீதியையும் நேர்மையையும் அமைதியையும் அல்லது சமாதானத்தையும் அல்லது பிரிந்ததை ஒன்று சேர்க்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டுமே தவிர துர்மாரியான பரிசேயர்களைப் போல சண்டை சச்சரவுக்கும் அல்லது கொலவெறி கொண்டவர்களாகவும் அல்லது எப்போது பார்த்தாலும் எதிர்மறை பழிக்கு பழி வாங்கக்கூடிய நபர்களாகவும் தேவனுடைய பிள்ளைகள் நினைப்பது கூட தவறு என்றால் அது மிகையாகாது. எப்போதுமே எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நான் கிறிஸ்தவன் என்பதற்காக, நான் தேவனுடைய பிள்ளை என்பதற்காக நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், உனக்கு நான் நீதி வழங்குகிறேன் அல்லது உனக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லக்கூடிய நபர்களாக வாழ இந்த நாளுடைய நற்செய்தியில அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மேன்மை ஒரு அற்புதமான அடையாளம்.
இதோ கடினத்தன்மை சாதிக்காததை மேன்மை கண்டிப்பாக சாதிக்கும். எதையும் எடுத்து கூறக்கூடிய விதம், பேசக்கூடிய விதம், நம்முடைய செயல்பாடு அத்தனையும் ஒருவரையும், ஏன் நம் குடும்பத்தில் இருப்பவர்களை கூட மாற்றும் என்றால் அது மிகையாகாது. இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய தாயே, இன்று எங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும், பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும், முயற்சிக்காகவும், பயணத்திற்காக, வாழ்வுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். உடைய வல்லமையால் ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த நாள் நாங்கள் எழுப்பக்கூடிய ஜெபங்களை ஏறெடுத்து பார்த்து சிறப்பான விதத்தில் எல்லா நோயாளிகளுக்காகவும் பலதரப்பட்ட மன ரீதியான உடல் ரீதியால், நோயால், மாத்திரையால், மருந்தால், அறுவை சிகிச்சையால் பலதரப்பட்ட இன்னல்களால், இடர்பாடுகளால் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருப்பவர்களுக்காக அல்லது வீட்டில் இருப்பவர்களுக்காக, மருந்து மாத்திரை அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்காக அல்லது தீராத வியாதியால் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தொட்டு நீர் குணமாக்கி உம்முடைய அன்பு கரத்தால் இதோ அவர்களை தொட்டு குணமாக்கி அவர்கள் இன்னும் பல்லாண்டுகள் எங்களுக்காக வாழ கிருபை தரும்படி இதோ இந்த நாளில் ஆனைமலை ஆரோக்கியம் ஆலயத்தை தேடி வரக்கூடிய அத்தனை நபருக்கும் பரிபூர்ண சுகநலமும் கொடுத்து, குடும்ப சமாதானத்தை ஒற்றுமையும் கொடுத்து, மேன்மை தாங்கியவர்களாக மேன்மையுள்ளவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.